புலிகளின் முக்கிய தளபதிகள் பாவித்த துப்பாக்கி மீட்பு. இலங்கையிலிருந்து கடத்தப்பட்ட நாலரை கிலோ தங்கம் இந்தியாவில் மீட்பு. புதிய செயலாளர்கள் நியமனம். பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட தாயும் சேயும் மரணம். சீனாவின் மக்கள் தொகை பாதியாக குறையும் என ஐ நா தகவல். கைத்துப்பாக்கி மற்றும் நூற்றி நாற்பத்தி மூன்று தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்ட முன்னாள் இராணுவ வீரரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அம்பாறை வாவின்ன பரகஹகலை பகுதியில் வைத்து கடந்த பதினேழாம் திகதி மாலை கைது செய்யப்பட்ட நபர் பின்னர் இகினியாகலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அம்பாறை விசேட அதிரடிப்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் இகினியாகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாவின்ன பரகஹகலை பகுதியில் உள்ள வீடொன்றில் வைத்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட மைக்ரோ ரக தானியக்கி துப்பாக்கி மற்றும் நூற்றி நாற்பத்தி மூன்று தோட்டாக்கள் மற்றும் இரண்டு தோட்டா மெகசீன்கள் மற்றும் ஆயுதங்களை சுத்தம் செய்யும் கருவியை தன்வசம் வைத்திருந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைதான சந்தேக நபர் ஐம்பத்தி ஓரு வயது மதிக்கத்தக்க முன்னாள் ஓய்வு பெற்ற இராணுவ சிறப்பு படை வீரர் என்பதுடன் அவரது வீட்டுக்காணியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒன்பது எம் எம் துப்பாக்கி மற்றும் நூற்றி நாற்பத்தி மூன்று தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் மீட்கப்பட்ட துப்பாக்கியின் இலக்கம் அளிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் தொடர்பிலும் அவர் வசம் மீட்கப்பட்ட துப்பாக்கி தொடர்பிலும் போலீசார் விசேட அதிரடிப்படையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் விசாரணைகள் மேற்கொண்டுள்ளனர். குறித்த துப்பாக்கியை போர் நடைபெற்ற வேளை வடபகுதியில் கடமையிலிருந்து சந்தேக நபர் எடுத்து வந்தாரா அல்லது விடுதலை புலிகளின் முக்கிய தளபதிகள் பாவித்த துப்பாக்கியா அல்லது இராணுவ களஞ்சிய சாலையிலிருந்து பெறப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டதா அல்லது பல்வேறு குற்ற செயல்களுக்காக எடுத்து வரப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டதா என பல கோணங்களில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. புதிய செயலாளர்களுக்கு நியமனம் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. பிரதமரின் செயலாளராக பி பி சபுதந்திரி நியமிக்கப்பட்டார். அமைச்சரவையின் செயலாளராக W M D J Fernando நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையிலிருந்து கடத்தி செல்லப்பட்ட நாலு தசம் ஐந்து கிலோ தங்கம் இந்தியாவின் ராமேஸ்வரத்தில் நேற்று திங்கட்கிழமை கைப்பற்றப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து கடல் வழியாக கடத்தி செல்லப்பட்ட தங்கம் ராமேஸ்வரம் வழியாக வாகனம் ஒன்றில் கடத்தி செல்ல முற்பட்ட சமயமே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. தங்கத்தை கடத்தி சென்ற இருவரையும் கைது செய்த இந்திய மத்திய அரசின் சுங்கத்துறையின் புலனாய்வு அதிகாரிகள் மீட்கப்பட்ட தங்கத்தையும் கைது செய்தவர்களையும் மதுரைக்கு கொண்டு சென்றுள்ளனர். பிடிபட்ட தங்கத்தின் பெறுமதி இலங்கை நாணயத்தில் பத்து கோடி ரூபாய் பெறுமதி என தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் வைத்தியசாலையில் பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட தாயும் சேயும் மரணமடைந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான வனஜா என்ற திருமணமாகி பத்து வருடங்களே ஆன இளம் தாயை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். முன்னதாகவே குறித்த பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருந்த போதிலும் உரிய விதமாக கவனிக்கப்படவில்லை எனவும் பெண் தனக்கு அறுவை சிகிச்சை செய்யுமாறு கோரிக்கை விடுத்ததாகவும் வைத்தியர்கள் இயற்கை முறையில் பிரசவிக்க முயற்சித்த நிலையில் தாயும் பிள்ளையும் மரணமடைந்துள்ளனர். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கிலிருந்து வடமேற்கில் நகர்ந்து தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்புள்ளது. இருபத்தி ஓராம் திகதி தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் காற்று சுழற்சி உருவாகக்கூடும். மேலும் இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த இரண்டு நாட்களில் தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் மேல் சப்ரகமுவ வடக்கு மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாகவும் அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. அதிமுகவுடன் கூட்டணி என பொய்யான தகவல் பரப்பப்பட்டு வருவதாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதரவற்ற தகவல்களை கொண்டு அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தொடர்பு படுத்தி பிரதான தமிழ் நாளிதழ் ஒன்றில் உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை கொண்டு தலைப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த செய்தி முற்றிலும் தவறானது, ஆதாரமோ அடிப்படையோ அற்றது. ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில் உள்நோக்கத்தோடு தான் தோன்றித்தனமாக சிலர் தெரிவிக்கும் பொய்யான கருத்துக்களின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்பு படுத்தி பரப்பப்படும் இது போன்ற உண்மைக்கு மாறான பொய் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்பதை இத்தகைய பொய்யான செய்திகளை உள்நோக்கத்தோடு பரப்புபவர்களுக்கு நினைவூட்டுகின்றேன்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பாதை முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலனுக்கானது. வெற்றி கொள்கை திருவிழாவில் கட்சித் தலைவர் ஆற்றிய உரையில் தெரிவித்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் பெரும்பான்மை பலத்தோடு நாட்டு மக்களின் பேராதரவோடு தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள் என்று அதில் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகில் அதிகப்படியான மக்கள் தொகையை கொண்டதாக இருந்த நாடு சீனா. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோரில் சீன மக்கள் தொகை நூற்றி நாற்பத்தி ஒரு கோடியாக இருந்தது. அதன் பின் படிப்படியாக மக்கள் தொகையில் சரிவு ஏற்பட தொடங்கியது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மக்கள் தொகை நூற்றி முப்பத்தி ஆறு கோடி என்ற நிலையை எட்டிவிடும் என்று கருதப்படுகிறது. இதற்கு காரணமாக அரசின் குடும்ப கட்டுப்பாடு நடவடிக்கைகள், வாழ்க்கை செலவுகள், சீர்குலைந்த குடும்ப நடைமுறைகள் கூறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இதன் விளைவாக இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் சீனாவின் மக்கள் தொகை தற்போதைய நிலையில் பாதியாக குறைந்துவிடும் என்று ஐநா மதிப்பிட்டுள்ளது. மேலும் இதன் காரணமாக தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்படும், முதியோர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும், பொருளாதாரம், ஓய்வூதிய திட்டம், சுகாதார திட்டங்களில் கடும் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்று வல்லுநர்கள் கணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிரித்தானியாவின் வின்சர் அரண்மனையில் தீ பரவியதில் பெரும் சேதம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பன்னாட்டு விண்வெளி நிலையத்தின் முதலாவது பகுதி சார்யா விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொன்பது இலங்கையில் மன்னார் மடு தேவாலயம் மீது நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் முப்பத்தி ஒரு தமிழ் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர், அறுபத்தி நாலு பேர் காயமடைந்தனர். ரெண்டாயிரத்தி பதினைந்து மாலியில் தங்கு விடுதி ஒன்றில் இடம்பெற்ற தாக்குதலில் பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.